Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: كاد الفقر أن يكون تجفا، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்து உதித்த அண்ணலின் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் பேருபகாரம் மீண்டும் ஒரு முறை அவனது இல்லத்தில் அமர்ந்து அவனது உத்தரவுகளை செவியேற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, இவ்வுலக வாழ்க்கை குறித்து அல்லாஹ் கூறுகிற முக்கியமான விஷயங்கள் சிலவற்றை இந்த வார ஜுமா பயானிலே நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மை படைத்தான். நாம் கேட்காமலேயே ஈமானிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். இவ்வுலக வாழ்க்கையை ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு விதமாக பார்க்கிறார்கள். பல கொள்கைகளில் இவ்வுலக வாழ்க்கைக்கு மறுவினை உண்டு, மறு உலக வாழ்க்கை உண்டு என்கிற கொள்கை இருக்கிறது.
சில கொள்கை உள்ளவர்கள் இவ்வுலக வாழ்க்கையோடு முடிந்துவிடும், மறு உலக வாழ்க்கை என்றெல்லாம் ஒன்று கிடையாது, அதுவெல்லாம் கற்பனை கதைகள் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சில கொள்கை உள்ளவர்கள் இந்த வாழ்க்கை முடிந்ததற்கு பிறகு மறு ஜென்மம் எடுப்போம், இவ்வாறாக பல ஜென்மங்கள், 7 ஜென்மங்கள் இருக்கின்றன என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வகுத்து தந்திருக்கிற கொள்கை என்னவென்றால், அல்லாஹ் இந்த பூமியை படைத்து மனிதர்களை படைத்தான். மனிதர்களை இந்த உலகத்தில் வாழச் செய்கிறான். மனிதர்கள் இறந்து விட்டால் அவர்களுக்கு மறு வாழ்க்கை கிடையாது, மண்ணறை வாழ்க்கை உண்டு. மண்ணறை வாழ்க்கைக்கு பிறகு மஹ்ஷரின் வாழ்க்கை உண்டு. மஹ்ஷருக்கு பிறகு சொர்க்கம் அல்லது நரகம் என்கிற மறு உலக வாழ்க்கை உண்டு. இதுதான் இஸ்லாமிய கோட்பாடு. இந்த உலகத்தில் வாழ்கிற போது குறுகிய காலம் வாழ்பவர்களும் இருக்கிறார்கள், நீண்ட காலம் வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். தன்னுடைய சுயநினைவை இழக்கிற அளவிற்கு வயதானதற்கு பிறகு வஃபாத்தாகக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அது அல்லாஹுடைய நாட்டம். யாருக்கு எவ்வளவு ஆயுள் வைத்திருக்கிறானோ அந்த ஆயுளை மனிதன் வாழ்ந்தே தீருவான் என்பது இஸ்லாமிய விதி. இதற்கிடையில் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் எதற்கு மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான்? மனிதனை உலகில் பிறக்கச் செய்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான படைப்புகளை படைத்து அவற்றிற்கெல்லாம் கொடுக்காத பகுத்தறிவை மனிதன் என்கிற ஒரு இனத்திற்கு மட்டும் கொடுத்து, இந்த மனிதன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவின் மூலம் எதை விளங்க வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதை திருக்குர்ஆனின் பல இடங்களில் நாம் விளங்குகிற வகையில் அல்லாஹ் உதாரணங்களோடு சுட்டி காட்டுகிறான். அதில் சில வசனங்கள், நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக, என்னை புரிந்து கொள்வதற்காகவே அன்றி படைக்கவில்லை என்று சொல்கிறான். ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். வேறொரு வசனத்தில் இன்னமா அல் ஹயாத்து துன்யா லஇபு வ லஹு, இந்த உலக வாழ்க்கை என்பதெல்லாம் வெறும் வீண் விளையாட்டும் வீண் சிந்தனைகளும் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். பல இடங்களில் அல்லாஹ் இது போன்று உலக வாழ்க்கை குறித்து சொல்லி காட்டுகிறான். ஒரு இடத்தில் கேள்வியாக கேட்கிறான், அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசன். மக்களை பார்த்து கேட்கிறார், மக்களே, உங்களை இந்த உலகத்தில் வீணாக படைத்திருக்கிறோம் என்றால் நினைத்துக் கொண்டீர்கள். அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், மீண்டும் நமதின் பக்கம் மீண்டு வரமாட்டேன் என்றால் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் அல்லாஹ் கேட்கிறான்.
எங்கெல்லாம் உலக வாழ்க்கை குறித்து அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கைப்படுத்துகிறானோ, செய்திகளை சொல்கிறானோ, உபதேசங்களை கூறுகிறானோ, அங்கெல்லாம் மறு உலக வாழ்க்கையை பற்றியும் அல்லாஹ் பேசாமல் இல்லை. மறு உலக வாழ்க்கையை பற்றியும் பேசுகிறான். மன்கான யுரீது ஹர்ச துன்யா நூதிஹி மின்ஹா வமன்கான யுரீது ஹர்சல் ஆஹிரா நஸீது லஹு ஃபி ஹர்சிஹி. இவ்வுலக வாழ்க்கைக்காக யார் விவசாயம் செய்கிறார்களோ அவர்கள் நாடியதை கொடுக்கிறேன். மறு உலகத்திற்காக யார் பாடுபடுகிறார்களோ அவர்களுக்கு பூமியையும் கொடுக்கிறேன், மறு உலக வாழ்க்கையும் கொடுக்கிறேன் என்று சொல்கிறான். நிறைய இடங்களில் உலக வாழ்க்கை குறித்து பேசுகிற எல்லா இடங்களிலேயும் மறு உலக வாழ்க்கை குறித்தும் அல்லாஹ் பேசவே செய்கிறான். ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாஇ வல் பனீன் என்று தொடங்குகிற ஒரு பெரிய வசனத்தில் பெண்கள், குழந்தை செல்வங்கள், மலை அளவிற்கு வெள்ளி தங்கங்கள், பயணிக்கிற உயர் ரக வாகனங்கள், குதிரைகள், கழுதைகள், மாடு, ஆடு எல்லாவற்றையும் அல்லாஹ் கூறிவிட்டு இதை மனிதனுக்கு அலங்காரமாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். இது எல்லாம் மனிதனின் மனதில் இச்சைகளாக உள்ள இருக்கக்கூடியவை. இவற்றை மனிதனுக்கு நாம் அழகானவையாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சில இடங்களில் பார்த்தால் உலகத்தை அனுபவியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதுவெல்லாம் உங்களுக்கு நியாமத்தாக நாம் கொடுக்கிறோமோ அவற்றை அனுபவியுங்கள். மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு அதிக செல்வாக்கும் செல்வமும் வேண்டுமென்றால் கடுமையாக ஹலாலான முறையில் உழையுங்கள். வேறு சில இடங்களில் பார்த்தால் இந்த பூமி துன்யா குழப்பமானது, துன்யாவில் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா நியாமத்துகளும் ஃபித்னாவாகவும் இருக்கும். மனைவிமார்கள் குழந்தைமார்களே ஒரு இடத்தில் அல்லாஹ் அலங்காரம் பாக்கியம் என்று சொல்கிறார். அல்மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அலங்காரம். அலங்காரம் என்றால் உங்களுடைய உள்ளத்தை குளிர்விக்கக்கூடிய, உங்களுக்கு கண்குளிர்ச்சியாக இருக்கக்கூடியவைதான் மனைவி, குழந்தைகள், பொருளாதாரம் எல்லாம். இன்னொரு இடத்தில் சொல்லுகிற போது உங்களுடைய பொருளாதாரங்கள், குழந்தைகள் எல்லாம் உங்களுக்கு ஃபித்னா என்றும் அல்லாஹ் சொல்கிறான். இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. அப்படி என்றால் இதையெல்லாம் எப்படி பிரித்தறிவது? அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில் நம்மை படைத்து எல்லாவற்றையும் அனுபவிக்க செய்து அவற்றை ஃபித்னா என்றும் சொல்லுகிறானே. இந்த வசனங்களை எல்லாம் இணைத்து இதற்கு அர்த்தம் கொடுக்கிற முஃபஸ்ஸிர்கள் சொல்கிறார்கள், மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையானவை மனைவி, பிள்ளை, குடும்பம், பொருளாதாரம், இவையெல்லாம்.
அவற்றை அல்லாஹ் ஆகுமாக்கி வைத்திருக்கிறான். நீங்கள் ஹலாலான முறையில் சம்பாதித்து அனுபவிப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அதே நேரம் அது உங்களுடைய மனதின் பேராசையாக குடிகொண்டு விடக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் எச்சரிக்கிறான். உலக வாழ்க்கையை குறித்து அல்லாஹ் எல்லா இடங்களிலேயும் சொல்லுகிறான். இதற்கு பிறகு மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கை குறித்து எப்படிப்பட்ட கருத்தில் இருக்கிறார்கள் என்பதை முஃபஸ்ஸிர்கள் 3 வகையாக நமக்கு சொல்லுகிறார்கள். 3 வகை மனிதர்கள் இருக்கிறார்கள். முதலாவது வகை மனிதர்கள் யஅலமூன லாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா. திருக்குர்ஆனின் வசனங்கள் தான். அல்லாஹ்வே ஒரு இடத்தில் மனிதர்களை இப்படி வகை பிரிக்கிறான். யஅலமூன லாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா, துன்யாவின் மேம்போக்கான நியமத்துகளை அவர்கள் பார்க்கிறார்கள், அனுபவிக்கிறார்கள். வஹும் அனில் ஆஹிரத்திஹும் காஃபிலூன், ஆனால் மறுமை குறித்து இவர்கள் பொடுபோக்கானவர்களாக இருக்கிறார்கள். ஒரு வகை மனிதர்கள் இப்படி துன்யாவை பார்க்கிறார்கள், அதனுடைய அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கக்கூடிய அலங்காரங்களை சம்பாதித்து அனுபவிக்கிறார்கள், நல்லவர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் மறுமை விஷயத்தில் அவர்களுக்கு அறவே கவனம் இல்லை. இப்படியும் சிலர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது வகையினர் அல்லதீன யஸ்தஹிம்பூனல் ஹயாத்த துன்யா, இந்த துன்யாவின் வாழ்க்கையை அவர்கள் நேசிக்கிறார்கள். எந்த அளவிற்கு நேசிக்கிறார்கள் என்றால் மறுமையை குறித்து சிந்திப்பதற்கு அறவே அவர்கள் நேரம் ஒதுக்குவதில்லை. மேலும் வயசுத்தூனான் சபீலில்லாஹி வ யப்கூனஹா இவஜா, அவர்கள் மறுமைக்கான சம்பாத்தியத்தில் கவனத்தோடு இல்லாமல் அடுத்தவர்களையும் அது விஷயத்தில் கவனக்குறை உள்ளவர்களாக மாற்றி விடுகிறார்கள். முதலாவது சொன்ன வகையில் மனிதன் அவன் சம்பாதிக்கிறான், வாழ்கிறான், மறுமை குறித்த கவலை அவனுக்கு மட்டும் இல்லை. இரண்டாவது வகை அவனுக்கும் கவலை இல்லை, அவனை சார்ந்திருப்பவர்களுக்கும் மறுமையின் கவலை குறித்த அக்கறை வரும்போதும் இவன் தடுக்கிறான். இப்படிப்பட்டவர்கள் உலாயிக ஃபீ லலாலிம் பஈத், வெகு தூரமான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் அவர்களை குறித்து சொல்கிறான். மூன்றாவது வகையினர் அல்லதீன யுமஸ்ஸிகூன பில் கிதாபி வ அகாமுஸ் ஸலா, இந்த வேதத்தை பற்றி பிடித்து கொண்டு வ அகாமுஸ் ஸலா தொழுகையை நிலைநாட்டுவார்கள். இன்னா லா நுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், இன்னா லா நுதீஉ அஜ்ரல் முஸ்லிஹீன், நிச்சயமாக இவர்களுடைய கூலிகளை அல்லாஹ் வீண் செய்வதில்லை என்று அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்லி முடிக்கிறான். அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியம். ஆனால் அதே நேரத்தில் மறுமைக்காக நாம் செய்திருக்கக்கூடிய முதலீடு தான் இந்த துன்யாவுடைய வாழ்க்கை. அல்லாஹ் இந்த வாழ்க்கையை கொடுத்து அனுபவிக்க சொல்லியிருக்கிறான். ஆனால் இது நிரந்தரமானது இல்லை.
மறுமையில் நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய களம் பூமி தான் இந்த வாழ்க்கை. நாம் எந்த அளவிற்கு இங்கே விவசாயம் செய்வதில் கவனம் செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மறுமையில் நமக்கு விளைச்சல் கிடைக்கும், அறுவடை கிடைக்கும். சரி, அல்லாஹ் இந்த உலகத்தில் எல்லா பாக்கியங்களையும் கொடுத்து மனிதனை ஏன் இப்படி சோதிக்க வேண்டும்? முற்றிலுமாக நீங்கள் ரொம்ப சிக்கனமான வாழ்க்கை வாழுங்கள். ஆடம்பரமான வீடு வேண்டாம், ஆடம்பரமான வாகனங்கள் வேண்டாம், ரொம்ப பொருட்செலவில் நீங்கள் சாப்பிட வேண்டாம், ஆடைகளை உடுத்த வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிக்கனமாக இருக்க உங்களுக்கு சொர்க்கம் தரேன் நல்லா சொல்லியிருக்கலாமே. அனுபவிக்கவும் சொல்கிறான். அதை அனுபவித்து அனுபவித்து ஒரு கட்டத்தை தாண்டுகிற போது அதை ஆபத்து என்றும் சொல்லுகிறான். இதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள் சூஃபியாக்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுத்து அனுபவித்துக் கொள் என்று சொல்லி இருப்பதன் சூட்சமமே என்னவென்றால், நாம் இங்குள்ள நியமத்துகளை அனுபவிக்கிற போது நிலையில்லாத இந்த அருட்கொடைகளே இவ்வளவு சுகமானதாக இருக்கும் என்றால், மறு உலக வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுக்கிற இந்த சுகங்கள் எல்லாம் எவ்வளவு இனிமையானதாக மனிதனுக்கு இருக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக இங்கே அனுமதித்திருக்கிறார். புதுசாக ஒரு கடைக்கு போகிறோம், ஏதோ ஒரு இனிப்பு போட்டிருக்கிறாங்க, இது நல்லா இருக்குமா வாங்கலாமான்னு கேட்கும்போது அவங்க கொஞ்சம் சாம்பிள் தர்றான், சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளவுதான் துன்யாவுடைய வாழ்க்கை என்று சொல்லுகிறார். உண்மையில் முஸ்லிம்களுக்கான வாழ்க்கை மறுமையில் இருக்கிறது. அந்த மறுமை வாழ்க்கையை தயார் செய்து கொள்ளவும் அது எவ்வளவு இன்பமயமானதாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளவும் ஒரு சாம்பிளாக கொடுக்கப்பட்டதுதான் இந்த துன்யாவுடைய வாழ்க்கை. சிறிது காலம், ஒரு 60-70 ஆண்டு காலம் நாம் ஒழுக்கமானவர்களாக வாழ்ந்து விட்டால் மௌத்தில்லாத அந்த மஹ்ஷருடைய மறுமையுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவதற்கு காத்திருக்கிறான். அதைத்தான் திருக்குர்ஆனின் வேறு ஒரு வசனத்தில் சொல்கிறான், தில்க தாருல் ஆஹிரத்து, அந்த மறு உலக வாழ்க்கை என்பதை நாம் யாருக்கு ஆக்கி வைத்திருக்கிறோம் என்றால், லில்லதீன லா யுரீதூன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபஸாதா, பூமியில் வாழுகிற போது யார் தன்னை உயர்ந்தவனாக கருதி கொள்ளாமல் குழப்பவாதியாக ஆக்கி கொள்ளாமல் வாழ்கிறாரோ அவருக்கு நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம்முடைய லட்சியம் மறுமையை அடைவது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் நமது காரியங்களை அமைத்துக் கொள்வதற்கு இஸ்லாம் கூறுகிற வழிமுறை என்னவென்றால், 3 விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். 3 விஷயங்களை கவனத்தில் கொண்டால் நாம் இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக ஆகிவிடுவோம். 3 விஷயங்களில் இந்த வசனத்தில் அல்லாஹ் இரண்டை கூறுகிறான். ஒன்று, உலகில் வாழுகிற போது உங்களை உயர்ந்தவர் என்று கருதி கொள்ளாதீர். அப்படி என்றால் தற்பெருமை கொள்ளாதீர்கள் என்று அர்த்தம். அல்லாஹ் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கலாம். அடுத்தவர்களுக்கு முன்னால் கண்ணியமான கம்பீரமான தலை நிமிர்ந்து நடக்கிற வாழ்க்கையை கொடுத்திருக்கலாம். செல்வம், செல்வாக்கு, பதவி, பொருள் எல்லாம் இருக்கலாம். இருந்தாலும் உங்களை நீங்கள் அடிமட்ட முஸ்லீமாக நினையுங்கள். நான் ஒரு சாதாரண முஸ்லீம் என்று உங்களை கருதுங்கள். எந்த நினைப்பிலும் நாம் உயர்ந்தவர் என்ற எண்ணம் கொள்ளாதீர்கள். நீங்கள் பெரும்பாவங்கள் செய்யாதவர்களாக இருக்கலாம், கடமைகள் எல்லாவற்றையும் செய்பவர்களாக இருக்கலாம். இருந்தும் அடுத்தவர்களை பார்க்கிற போது இவர் நம்மை விட தாழ்ந்தவர் தானே என்கிற எண்ணம் உங்களுக்கு அறவே வந்துவிடக்கூடாது. அப்படி வந்தால் நீங்கள் முதல் பண்பிலேயே தோற்று போய்விடுவீர்கள். ஒரு பெரிய சூஃபியினுடைய வரலாறு சொல்லப்படும். வாழ்க்கையில் பல லட்சம் முரீதுகளை கொண்ட ஒரு பெரிய ஷேகாக அவர் வாழ்ந்தார். நல்ல கல்வி, ஒழுக்கம், சிறுபிராயத்திலிருந்து எல்லா அமல்களையும் விடாது செய்யக்கூடியவர். அவரை பார்த்தால் மக்கள் எல்லாம் அதிகபட்ச கண்ணியத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கான வணக்க வழிபாடுகளை செய்பவர். அவர் வஃபாத் ஆகிறார். அதே ஊரில் வாழ்ந்த ஒரு, நமக்கு புரியும் பாஷையில் சொல்வதானால் ரவுடி, அமல்கள் எதுவும் செய்யாத, பெரும்பாவங்கள் செய்வதற்கு அஞ்சாத, அடுத்த மனிதர்களை மதிக்காத ஒரு நபர் வாழ்கிறார். அவரும் இறந்து போகிறார். மூன்றாவது ஒருவர் இவ்விரண்டு பேரையும் கனவில காண்கிறார். கனவில கண்டபோது யார் அதிசங்கைக்குரிய மனிதராக உலகத்தில் வாழ்ந்தாரோ அந்த ஷேக் சொல்கிறார், நான் அல்லாஹ்வின் கோபத்திற்குள்ளானவனாக இங்கே இருக்கிறேன். நமக்கு என்ன தோன்றும்? நல்ல இபாதத் செஞ்ச மனிதர், தூய்மையான மனிதர் என்றால் நிச்சயம் அவர் சொர்க்கவாசி என்று நாம் மனதில் நினைப்போம். ஆனால் கனவில் மாற்றமாக சொல்கிறார், நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். என்னங்க உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? அவர் காரணம் சொல்றார், ஒரு நாள் நான் பாதையில் நடந்து வந்தேன். எதிர் திசையில அந்த ரவுடி வந்து கொண்டிருந்தார். மக்கள் எல்லாம் அவனை பார்த்தால் பயப்படக்கூடிய அளவிற்கு முரடன், பாவங்கள் செய்வதற்கு அஞ்சாத, பகிரங்கமாக பெரும்பாவங்கள் செய்வார். தொழுகை வணக்க வழிபாடுகள் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மனிதரை நான் பார்க்கிறேன், தூரத்திலிருந்து அவர் என்னை பார்க்கிறார். அவரை நான் பார்த்தவுடன், அட இந்த மனுஷனா, ஒழுங்கா தொழுவ கூட மாட்டாரே, இந்த மனுஷனையா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி நான் கடந்து போனேன். இந்த ஒரு செயலுக்காக அல்லாஹ் தஆலா என்னுடைய நல்ல காரியங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு மனிதனை நான் தவறாக சிந்தித்த ஒரு கணம், அதே கனவில் அந்த புறம் அந்த முரடனை பார்க்கிற போது அவர் நல்ல நிலைமையில இருக்கிறார். அவரிடத்தில் விசாரிக்கிற போது அல்லாஹ் என்னை நன்றாக வைத்திருக்கிறான், வணக்க வழிபாடுகள் இல்லை, பெரும்பாவங்கள் செய்தவன், ஆனால் அல்லாஹ் என்னை நல்லபடியாக வைத்திருக்கிறான். அப்படி என்ன நீங்கள் அமல் செய்தீர்கள், எதை வைத்து அல்லாஹ் உங்களை பொருந்தி கொண்டான்? அப்ப அவர் சொன்னார், நான் முரடன் தான், பெரும்பாவங்கள் செய்தவன் தான், வணக்க வழிபாடுகள் செய்யாதவன் தான். ஆனால் எப்போது என் எதிர் திசையில் அந்த கல்விமான் வந்தாரோ அவரை பார்த்து, இவ்வளவு பெரிய சீதேவி நடந்து வருகிற போது நம்ம பாதையில் குறுக்க வர்றோமேன்னு சொல்லி அவருக்கு வழி விட்டு நான் இறங்கி போனேன். அல்லாஹ் அந்த ஒரு காரியத்தை என்னிடமிருந்து பொருந்தி கொண்டான். பாவங்கள் வாழ்க்கையில நிறைய செய்தவர் தன்னை உயர்ந்தவர் என்று கருதவில்லை. வணக்க வழிபாடுகள் பல லட்சம் செய்தவர் ஒருவரை பார்த்து தன்னை உயர்ந்தவர் என்று நினைத்தார். உண்மையில் அது யதார்த்தம் தான், அவர் சிறந்தவர் தான், யாரா இருந்தாலும் அந்த நினைப்பு வரும். ஆனால் அல்லாஹ் எதை பார்க்கிறான் என்றால், ஒரு மனிதன் இன்னொருவரை விட நான் சிறந்தவன் என்று கருதுகிற போது அவர் செய்த அமல்கள் எல்லாம் வலுவிழந்து போகிறன, பலகீனமாகி போகின்றன. எனவே அதை அல்லாஹ் முதல் பண்பாக சொல்கிறார். தில்க தாருல் ஆஹிரத்து நஜஅலுஹா, இந்த மறு உலக வாழ்க்கை என்பதை நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். யாருக்காக என்றால், லில்லதீன லா யுரீதூன உலூவன் ஃபில் அர்த், பூமியில் வாழ்கிற போது தன்னை உயர்ந்தவர் என்று நினைத்துக் கொள்ளாதவர். தொழுகையை பத்தி பேசல, ஹஜ்ஜை பத்தி பேசல, ஜக்காத்தை பத்தி பேசல, நோன்பை பத்தி பேசல, அல்லாஹ் அவனுக்கு செய்யற எந்த அமலையுமே சொல்லல. முதல் அமலாக சொல்கிறான், நீ அடுத்தவரை பார்க்கிற போது உன்னை உயர்ந்தவராக கருதக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, வலா ஃபசாதா, உலகில் வாழுகிற போது குழப்பம் விளைவிப்பவனாக நீ இருக்கக்கூடாது. இதுவும் அல்லாஹ்வுக்கு செய்கிற அமல் கிடையாது. தொழுகை, திக்ரு, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இதையெல்லாம் அல்லாஹ் குறிப்பிடாமல் இரண்டாவது பண்பு எதை சொல்லுகிறார்? பூமியில வாழ்கிற போது குழப்பம் விளைவிக்காது. வாயை திறந்தா நல்லது நடக்கும் என்றால் வாயை திறந்து பேசு, இல்லை என்றால் வாயை மூடிக்கொள், அது இபாதத் கணக்கில் எழுதப்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சபை இருக்கிறது அல்லது ஒரு நபரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் வாய் திறந்து பேசி வெளிவருகிற அந்த வார்த்தைகள் இந்த உம்மத்திற்கோ அல்லது தனிநபருக்கோ பலனளிக்கும் என்றால் நீங்கள் உங்கள் வாயை திறந்து பேசுங்கள்.
இல்லை, நாம் பேசுகிற வார்த்தை எந்த பலனையும் தராது அல்லது இடையூறை தரும் என்றால் நீங்கள் அந்த இடத்தில் உங்கள் வாயை மூடிக்கொள்வது, மௌனமாகிக் கொள்வது உங்களுடைய அமால் நாமா செயலேட்டை உங்களுக்கு வலது கரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை உங்களுக்கு தரும். மலக்குகள் நன்மை எழுதி கொண்டிருக்கிறார். எந்த நல்லதும் செய்யல, திக்ர் ஓதல, தொழுகல, குர்ஆன் ஓதல, சும்மனா இருக்கிறாரு. ஆனா இவர் இபாதத் செய்து கொண்டிருக்கிறார் என்று அந்த நேரம் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது நன்மைகள். சில இடங்களில் மௌனமாக இருப்பதையும் மார்க்கம் இபாதத் என்று வைத்திருக்கிறது. இன்னும் சில இடங்களில் நீங்கள் தூங்கி விடுவதையும் இபாதத் என்று சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தெளிவான வழிகாட்டலை தருகிறார்கள். உங்கள் நண்பர்களோடு நீங்கள் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், யாரை பற்றியேனும் தவறாக பேச வேண்டிய சூழல் வந்தால் அங்கே நீங்கள் மௌனம் காத்து விடுங்கள். அப்படி பேசக்கூடாது என்று உங்களுடைய நண்பர்களுக்கு அறிவுரை சொல்ல இயன்றால் அறிவுரை சொல்லிவிடுங்கள். மீறி பேசினால் மௌனமாக இருங்கள். அதையும் மீறி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், நீங்கள் செவியேற்க வேண்டி வருகிறது என்றால் அந்த இடத்தை விட்டு சென்று நீங்கள் தூங்கியாவது விடுங்கள் என்று சொல்கிறார்கள். தூங்குறதுக்கு நன்மை. காரணம், அங்கே உங்களுடைய வார்த்தைகள் குழப்பத்தை ஏற்படுத்தும் அல்லது பலன் தராது என்கிற போது வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கு ஷரியத் அனுமதிப்பதில்லை. இது இரண்டாவது மிக முக்கியமான பண்பு. எல்லா இடங்களிலேயுமே இது நமக்கு முக்கியம். சமூக வலைதளங்களுடைய ஆக்கிரமிப்பு இந்த உலகத்தில் அதிகமாக அதிகமாக நினைத்தவர்களெல்லாம் கருத்துகள் சொல்லக்கூடிய மோசமான நிலை இருக்கிறது. எல்லா இடங்களிலும் எல்லாருமே கருத்து சொல்லக்கூடாது. அரசியல்வாதி அரசியல் பேச வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும். அவருக்கு எதிர்த்தரப்பில் இருக்கவர் அவருக்கு அரசியல் செய்யலாம், இது இயல்பு. ஆனால் எல்லா இடங்களிலும் எல்லோரும் எல்லோருக்கும் கருத்து சொல்லக்கூடிய மோசமான நிலை இங்கே இருக்கிறது. விளையாட்டை பற்றி ஒரு நியூஸ் வந்தாலும் நம்ம ஆளுங்க கருத்து தெரிவிக்கிறாங்க. நான் நம்ம ஆளுன்னு சொல்றது எல்லாத்தையுமே சொல்றேன், மனிதர்களை. எந்த துறையில் நமக்கு அறிவு இல்லையோ அந்த துறையை பற்றி பேசுவது மனிதனுடைய இயல்புக்கே அப்பாற்பட்டது. ஒரு கல்லூரி பிரச்சனை என்றால் அது சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் பேச வேண்டும், பொதுமக்கள் அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும். அரசியல் சார்ந்து உங்களுக்கு ஒரு வழி தேவைப்படுகிறது, வழிகாட்டல் தேவைப்படுகிறது என்றால் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நமக்கு வழிகாட்ட வேண்டும், நாம் அவர்களுக்கு பின்னால் செல்ல வேண்டும். மார்க்கம் சார்ந்து நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது, வழிகாட்டல் தேவைப்படுகிறது என்றால் ஆலிம்கள் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், ஆலிம்கள் சொல்கிற பாதையில் நாம் செல்ல வேண்டும்.
ஆனால் எந்த துறையை சார்ந்து ஒரு பிரச்சனை வந்தாலும் அது குறித்து கருத்து தெரிவிக்கிற, கண்டனம் தெரிவிக்கிற, தான் நினைத்ததை எழுதுகிற அல்லது நான் கேள்விப்பட்டதை எல்லாம் எழுதுகிற இந்த போக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், பூமியில் குழப்பம் விளைவிக்காத வண்ணம் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி சொல்லுகிறார்கள். நீங்கள் வாய் திறந்தால் நல்லது நடக்குமா? வாய் திறங்கள். வாய் திறந்தால் தீயது நடக்குமா? வாயை திறக்காதீர்கள் என்று சொல்கிறார். நீங்கள் பேசினால் ஒரு நல்லது நடக்கும் என்றால் நீங்கள் பேசுவது வாஜிப், கட்டாயம். ஒரு குடும்ப தலைவராக இருக்கிறீர்கள், குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் பேசினால் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் என்றால் நீங்கள் அந்த இடத்துல பேசுறது கட்டாயம், பேசியே ஆக வேண்டும். வேற ஒரு குடும்பத்தில் பிரச்சனை நடக்குது, நீங்க பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் ஏற்பட போறது இல்லை அப்படின்னா நீங்க பேசுறது ஹராம். இடம் அறிந்து பேசுதல் ரொம்ப முக்கியமான ஒன்று. நல்ல சேவைகள், நிறைய சேவைகளை இந்த உம்மத்திற்கு செய்த பல பேர் எங்கேனும் நடக்கிற சில தவறுகளால் அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்படுவதால் சமுதாயத்தில் அவர் ஒரு குழப்பவாதி என்றோ அல்லது ஏமாற்றி தின்றவர் என்றோ முத்திரை குத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டு விடுகிறார். நிறைய கல்விமான்களை சொல்ல முடியும், இந்த உம்மத்திற்காக பாடுபட்ட பல கல்வியாளர்களை சொல்ல முடியும். பல சிரமங்கள் பட்டு பல தொழிலதிபர்களை சந்தித்து காசு பணம் சேர்த்து பல கல்லூரி கட்டி பல நூற்றுக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கியவர்கள் கூட ஒரு காலத்தில் முத்திரை குத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கேயாவது சின்ன கணக்கு வழக்கில் மிஸ் ஆயிருக்கும், அவரை அறியாம தவறு நடந்திருக்கும், மொத்தமாக அவர் சேவைகளை பூரா சமுதாயம் ஒதுக்கி வைக்கும். எதனால் ஏற்படுகிறது என்றால் எல்லோருமே பேசுவதால். எல்லா இடங்களில் எல்லாருமே பேசிவிட முடியாது. நான் ஒரு ஆஸ்பத்திரிக்கு சென்றால் என்னுடைய உடலை என்னுடைய மருத்துவரிடத்தில் ஒப்படைத்தாக வேண்டும். இது ஏன் செய்கிறீங்க, இது ஏன் ஊசி போடுறீங்க, இது ஏன் கையில் போட்டீங்க, அது ஏன் இடுப்பில் போட்டீங்க, இந்த மாத்திரை ஏன் 500 mg கொடுத்தீங்க, அது ஏன் 200 mg கொடுத்தீங்கன்னா விளக்கம் கேட்கக்கூடாது. அது முறையும் கிடையாது. யார் எத்துறை சார்ந்து இருக்கிறார்களோ அத்துறையில் அனுபவப்பட்டவர்களிடத்தில் நாம் ஒப்படைத்து விட வேண்டும். கோர்ட்டு சார்ந்து ஒரு பிரச்சனை என்றால் வக்கீலிடத்தில் சென்று அவரிடத்தில் பிரச்சனையை ஒப்படைக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் நமது வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது நமது வாழ்க்கைக்கு எதிரானது, மறுமை வாழ்க்கைக்கும் எதிரானது. இது இரண்டாவது பண்பு. மூன்றாவது பண்பு, நாம் சம்பாதிக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் எல்லாம் மறுமைக்கானது என்கிற ஆணித்தரமான சிந்தனை நமக்கு வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட உங்களுக்கெல்லாம் உங்களுடைய சொத்துக்கள் பிடிக்குமா, உங்களுடைய பிள்ளைகளின் சொத்துக்கள் பிடிக்குமான்னு ஒரு தடவை கேட்டாங்க.
எங்களுடைய சொத்துக்கள் வேற, எங்களுடைய பிள்ளைகளுடைய சொத்துக்கள் வேறையா? புரியலையேன்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களிடத்தில் எதுவெல்லாம் உங்கள் சொத்தாக இருக்கிறதோ அதுவெல்லாம் உங்கள் பிள்ளைகளின் சொத்துக்கள் தான். என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் மௌத்தாவீங்க, மௌத்தானா அது யாருடைய சொத்து? பிள்ளைகளுடைய சொத்து. சரி, அப்போ உங்களுடைய சொத்துக்கள் நீங்கள் அது என்ன? நீங்கள் வாழுகிற போதே அல்லாவிற்காக செலவு செய்கிற காசு பணங்கள் தான் உங்களுடைய சொத்துக்கள். நீங்கள் உலகில் எதையெல்லாம் சொத்துக்கள் என்று கருதுகிறீர்களோ அதுவெல்லாம் உங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு சென்றுவிடும். நீங்கள் உயிரோடு இருக்கிற போது செலவு செய்கிறவர்கள் எல்லாம் அது மறுமையில் உங்களுக்காக சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே உங்கள் சொத்தை நேசியுங்கள், உங்களுடைய பிள்ளைகளின் சொத்தை நேசிக்காதீர்கள் என்று சொன்னார். நம்ம எவ்வளோ தூரம் வேணால் சம்பாதிக்கலாம், எவ்வளோ வேணால் அனுபவிக்கலாம். ஷரீஅத் பரிபூர்ணமான அனுமதியை தருகிறது. ஆனால் அது பேராசையாக குடிக்கொண்டு விடுமானால் அது ரொம்ப ஆபத்தானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் சென்று பார்வையிட்ட சம்பவத்தை சொல்லுகிற போது ஒரு குறிப்பு இப்படி வருகிறது. சொர்க்கத்து வாசலிலே நான் நின்று இருந்தேன். ஏழைகள் பணக்காரர்கள் எல்லாம் சொர்க்கத்தை நோக்கி ஓடி வந்தார்கள். பணக்காரர்களை எல்லாம் நிப்பாட்டப்பட்டது, ஏழைகளை மட்டும் உள்ளே அனுப்பப்பட்டது. இப்படி ஒரு வார்த்தை வருது. வேறு ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், செல்வந்தர்கள் கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பிக்கப்படுவதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பே ஏழைகள் சொர்க்கம் சென்றிருப்பார்கள். அப்படின்னா ஏழைக்கு சொர்க்கத்துக்கு போய் பழைய ஆளாக இருப்பாங்க. அவங்க போய் 500 வருஷம் கழிச்சு தான் செல்வந்தர்களுக்கு இங்கே கேள்வி கணக்கே ஆரம்பமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, இந்த உலகத்தில் உங்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் அனுபவியுங்கள், ஆனால் அவற்றை மனதில் ஏற்றிக்கொள்ளாதீர்கள், அது இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படிங்கிற அளவுக்கு துன்யாட்ட ரொம்ப நெருங்கிறாதீங்க என்று சொல்கிறார்கள். எனவே இந்த உலகத்தில் வாழுகிற போது நமக்கு இந்த 3 பண்பு ரொம்ப முக்கியம். ஒன்று, நாம் உயர்ந்தவர் என்ற எண்ணமே இருக்கக்கூடாது. எங்களுடைய உஸ்தாத் அடிக்கடி சொல்லுவார்கள், ஒரு சாக்கடையில் நெளிகிற புழுவிற்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை தான் எனக்கு என்று என்னுடைய உள்ளத்தில் நான் பதித்து வைத்திருக்கிறேன். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டாங்க, மக்கள் கண்ணில் என்னை கம்பீரமானவனாக காட்டு, என்னுடைய கண்ணில் என்னை பலகீனமானவனாக காட்டு. மக்கள் என்ன மதிக்கணும், என்ன நானே மதிக்கக்கூடாது, உயர்ந்தவன் நினைச்சிக்க கூடாதுன்னாங்க. ஒன்று. இரண்டாவது, பூமியில் குழப்பம் விளைவிக்க கூடாது. மூன்றாவது, இயன்ற வரை நாம் மறுமைக்கான சேமிப்பில் நமது காசு பணங்களை செலவழிக்க வேண்டும். இப்படி செய்தால் நாளை மறுமை நிச்சயம் நமக்கு செழிப்பானதாக இருக்கும். அது அல்லாஹ்வின் வாக்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகு உயர்ந்தவர்களின் பட்டியலில் நம் அனைவரையும் இணைத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.